முன்னோர்கள், என்னுடைய தாத்தன், என்னுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டன், என்னுடைய ஓட்டன், என்னுடைய அப்பன், என்னுடைய தாய் அப்படின்னு என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாய் தந்தையர்களுடைய மூச்சு காற்று கிடைக்கணுமா? இன்னைக்கு அதை பற்றி தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க நான் உயிர் வாழும்போது, நாம உயிர் வாழும்போது நமக்கு எல்லாமுமா இருந்து நம்மளை பாதுகாக்கிற அந்த பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்கள் தான் என்னுடைய தாய், என்னுடைய தந்தையர், என்னுடைய தாத்தன், என்னுடைய பாட்டன். அதாவது எல்லாத்துட்டையும் கிடைக்காத ஒரு பாசம் எங்க அப்பன் கொடுத்தாரப்பா, என் தாத்தன் கொடுத்தாரப்பா, என் ஆச்சி கொடுத்துச்சு, என் அப்பாயி கொடுத்துச்சு, என் அம்மாச்சி கொடுத்துச்சு, என்னுடைய பாட்டி அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் கொட்டி கொடுத்த அந்த அன்பு இருக்குல்ல, நம்ம மனசுல அப்படியே பசுமரத்தாணி போல பதிஞ்சு நிற்கும், காலத்துக்கு மாறாது. இன்னைக்கு இந்த பதிவுல அதுபோன்று நம்மை உயிர் கொண்டு நேசிச்சிற பாசத்தை மட்டுமே முன் வச்சு நம்மளை பாதுகாத்த ஒரு சில அந்த பெருமக்களோட மூச்சு காத்து உங்களுக்கு இப்ப கிடைக்கணுமா? சாத்தியம். என் தாயிட்ட நான் படுத்திருக்கேன், என் தாயில அப்படியே மாறாப்புல நான் பால் குடிக்கும் போது என் தாயோட மூச்சு காத்து எனக்குள்ள விழுக. ஒவ்வொரு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் என் தாய் என்னைய கட்டி அணைக்கும் போது அந்த மூச்சு காத்த நான் உணருவேன். அதே மூச்சு காத்த நாம இப்ப வாங்க முடியும். எங்க அப்படின்னா உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடம் தான், நாம வணங்குற குலசாமி குடியிருக்கிற இடம். ஏன் நம்மளை காக்கிற குலதெய்வ எல்லை. அதாவது இதை நான் ஏனோ தானோலாம் சொல்ல ஆசைப்படலை, இந்த பதிவை கேட்கிற எல்லா பெருமக்களுக்கும் சொல்றேன். ஒரு தடவை உங்க குலசாமி எல்லைக்கு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு உங்களை உங்க மேல யாரு அதீத பாசம் கொண்டிருக்காங்க, உங்க அப்பாவா, அம்மாவா, உங்களுடைய தாத்தனா, உங்களுடைய பாட்டையா, யாரு உங்க மேல அதிகமா பாசம் கொண்டிருக்காங்களோ அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க குலசாமி எல்லைக்கு போங்க. நல்லா அந்த சாமிக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, வணங்குங்க. ஒரு கணம் அந்த எல்லையில உட்காருங்களேன், கண்ணை மூடி பரிபூரணமா உங்க மேல அதீத பாசம் கொண்ட உங்களுடைய முன்னோர்களை, உங்க பெற்ற தாயாக இருந்து யாராக இருந்தாலும் அந்த இடத்துல நினைங்களேன், அந்த மூச்சு காத்த உங்களால உணர முடியுங்க. சிறு வயதுல உணர்ந்த அந்த மூச்சு காற்று, கட்டி அணைக்கும் போது உணர்ந்த அந்த மூச்சு காற்று, அந்த குலதெய்வ எல்லையில அந்த முன்னோர்களுடைய மூச்சு காற்ற கண்டிப்பா உங்களால உணர முடியும். சத்தியமான உண்மை, எழுதி வச்சுக்கோங்க. என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய பாட்டன் தாத்தன் வழி எல்லா பெருமக்களும் காலத்துக்கும் மனசுல பார்க்கிற இடமெல்லாம் என் கூட இல்லையே அப்படின்னு ஏங்கி ஏங்கி தவிக்கிற என்னுடைய முன்னோர்கள் நல்லா நிறக்க நிறக்க இருக்கிற இடம் என் குலசாமி எல்லாம். இப்ப புரியும் நினைக்கிறேன் குலசாமியோட மகத்துவம். என்னுடைய குலசாமி எல்லைங்கிறது என்ன அப்படின்னா, இது போன்று அந்த கும்பில் இருக்கும் குலமக்களின் அந்த எல்லா மக்களோட அன்பால பாசத்தால எல்லா உறவுகளை கட்டி அணைக்கிற ஒரு அரசாங்கம் தாங்க என் குலசாமியோட எல்லை. குலதெய்வத்துக்கு முதல் பணியே அதுதான். அந்தந்த எல்லையில அந்தந்த மக்கள் அதனுடைய உயிர்கள் பிரியும் போது என் சாமி எப்படி ஏண்டா வாப்பா என் பக்கத்துல இரு அப்படின்னு என்னுடைய குலதெய்வம் அவர்களை அழகாக குடியமர்த்தும். அவர்களை அழகாக அவர்கள் பக்கத்துல அந்த சாமி நின்னும். இப்ப இந்த பதிவின் மூலமாக யாரெல்லாம் தன்னுடைய முன்னோர்களை இழந்து நிற்கிற பெருமக்கள், நீங்கள் அவர்களை உணர, நீங்க வணங்குற குலசாமி, உங்க முன்னோர்களை காத்த குலசாமி, உங்களுடைய தாத்தன் பாட்டை முப்பாட்டனை காத்த குலசாமி, அந்த எல்லையில நீங்க அவங்கள உணர முடியும். நான் இருக்கேன், எனக்கு வயசாயிருச்சு, நல்லா அன்பும் பண்பும் பந்தமும் பாசமுமா நல்லா எல்லா மக்களையும் அணைச்சு வர்றேன். என் காலத்துக்கு அப்புறம் என்னைய என் பிள்ளைய உணர்ற இடம் என் குலசாமி இல்லைங்க. நான் எந்த அளவு சரியா இருக்கேன், நான் எந்த அளவு பயணிக்கிறேன், நான் எந்த அளவு பாசமா இருக்கேங்கிறத பொறுத்து தான். ஆனா நான் சரியான எண்ணம் இல்லாம தீய வினைகள் கொண்டு பெரிய கொடும் பாவியா இருந்தேன் அப்படின்னா என் குலசாமி எனக்கு இடம் கொடுக்காது. குலசாமி இந்த எல்லையில இந்த ஆத்மா, இந்த உயிர், இந்த ஸ்பரிசத்தை உணர என் குலசாமி என்னை அனுமதிக்காது. நான் கொண்ட நல்ல எண்ணங்களின் அடிப்படையிலேயே என் குலசாமி என்னைய நீ வாப்பா பக்கத்துல இருப்பா அப்படின்னு என்னுடைய குலதெய்வம் என்னை பராமரிக்கும், என்னை பாதுகாக்கும். அதனாலதான் அந்த மக்க அந்த தெய்வத்தோட எல்லையில அந்தந்த முன்னோர்களின் மூச்சு காற்றை உணர முடியும் இந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க. இப்ப இது மட்டும் இல்லாம நாம வணங்குற குலசாமி அந்த எல்லையில ஏதாவது ஒரு சில தவறுகள் நடக்குதுன்னு வைங்களேன், என் முன்னோர்களை தாங்க காட்டும். இது போன்று யாரெல்லாம் அந்த தெய்வத்தை அளவற்று அளவுக்கு அதிகமாக நேசிச்சு நின்ன முன்னோர்கள் இருக்காங்களோ அவங்கள தான் காட்டும். என் குலசாமி எல்லாம் பராமரிக்கப்படலை, சுத்தமா இல்லை. நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், ஒரு வயசான அம்மா தலையில ஈர் பிடிச்சு பேனா இருக்கு, ஏப்பா நீ பார்க்கவே இல்லை, என் தலையை பார்க்கவே இல்லையே, இங்க பாரு என் தலை எவ்வளோ அழுக்கா இருக்கு, ஈர் பிடிச்சி பேனா இருக்குன்னு அந்த அம்மா வந்து சொல்லுது. அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த குலதெய்வ எல்லை சுத்தமா இல்லை, அது நம்மளுடைய முன்னோர்கள் போய் வசிச்சு வர்ற நம்மளுடைய அந்த குலசாமி அந்த இடத்துல எல்லாம் விருத்தியா ஆரோக்கியமா இல்லைங்கிறத தன்னுடைய முன்னோர்கள் வடிவுல ஒரு சில மக்களுக்கு காட்டி கொடுக்கும். அதனால நாம வணங்குற குலசாமி சாதாரண தெய்வம் அல்லங்க. எப்போது அந்த தெய்வம் உதிக்க ஆரம்பிச்சுச்சோ, எப்போது அந்த தெய்வம் எல்லா மக்களையும் காக்க ஆரம்பிச்சுச்சோ, எப்போது அந்த தெய்வம் சத்திய வாக்கு கொடுக்க ஆரம்பிச்சுச்சோ, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உயிருள்ள மக்களையும் உயிர் விருந்த மக்களை ரெண்டு பேர்த்தையுமே அரவணைக்கிற அந்த பெரும் பணிதாங்க நாம வணங்குற குலசாமி. ஏன் அரவணைக்கணும் தெரியுமா? உன் புள்ள வருவான்டா, உன் எல்லைக்கு வருவான், என்னைய விட உன்னையத்தானப்பா அதிகமா நேசிச்சிருக்கியா, நீ நிக்கணுமப்பா, நீ பார்க்கணுமப்பா, உன்னைய உணரணுமப்பா, உன்னைய வணங்கணுமப்பா, எல்லைக்கு வரும்போது நீ அவனை உணரணுமப்பா, நீ அவனை பார்க்கணுமப்பான்னு உயிர் பிரிந்த மக்களுக்கும் கூட உயிர் இருக்கும் மக்களுக்கு கூட அதனுடைய தேவை, அதனுடைய அழகை, அதனுடைய அன்பை அழகா எடுத்துரைக்கிற நம்ம சாமி இருக்குல்ல, அந்த குலதெய்வ எல்லை மதிக்கப்படணும், போற்றப்படணும். அதாவது எவ்வளவோ ஆலயங்களுக்கு போறோம், வருஷ வருஷம் திதி கொடுக்குறோம், வருஷ வருஷம் இப்போ முன்னோர்களை நாம நினைச்சு வணங்குறோம், பண்ணலாம். ஆனா அதே மாதிரி நாம வணங்குற குலசாமியையும் நம்ம வருஷ வருஷம் மறக்காம நினைச்சோம் அப்படின்னா, நம்மளை காத்த, என்னை பெற்றெடுத்த, என்னை இந்த உலகத்திற்கு அடையாளம் கொடுத்த என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் நான் செய்கிற மரியாதையா என்ன இருக்கும் அப்படின்னா, என் குலசாமி கோயிலுக்கு போய் நான் நின்று என்னால் முடிஞ்ச ஒரு சூடத்தை, என் குலசாமிக்கு என்னால் முடிஞ்ச திருப்பணியை, என் குலசாமிக்கு என்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை நான் செய்கிறது தான் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தும், மகிழ்படுத்தும். அதாவது ஒருத்தவங்க பசியோடு இருக்காங்கன்னா அந்த வாய் வாழ்த்தாதான் வயிறு வாழ்த்துமா, அந்த வயிறு வாழ்த்துமா. நான் பசியோட இருந்தேன், நீ எனக்கு அன்னம் கொடுத்துட்டேன்னு அந்த வாய் வாழ்த்தாதான் வயிறு வாழ்த்துமா. அது மாதிரி தான் நம்மளுடைய குலசாமி எல்லைங்கிறது சாதாரணமானது அல்ல. நம்மளுடைய குலதெய்வம்ங்கிறது நம்ம மனுஷன் மேல பரிபூரணமா வர காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தெய்வம் அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்களை அளவுக்கு அதிகமாக நேசிச்சு நமக்காகவே கொடுத்த சத்திய வாக்குக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் காத்து வர்றதாங்க ஆகச்சிறந்த உண்மை. அதனால சொல்றேன், அவ்வளவு சீக்கிரம்லாம் நாம வணங்குற குலசாமியெல்லாம் இடையூறு செய்ய முடியாது. அப்படி இடையூறு செஞ்சாலும் என் குலசாமி அந்த இடத்துல காயம்பட்டு கண்கலங்கி மனம் வருந்தி நின்னாலும், உயிருள்ள நானே அதை பத்தி சிந்திக்காம இருந்தாலும், உயிரற்ற உயிர் பிரிந்த என்னுடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல, முன்னோர்களின் சக்திகள் இருக்குல்ல, முன்னோர்களின் அந்த அழகான அந்த அந்த வெளிப்பாடு, பாசத்தின் வெளிப்பாடு இருக்குல்ல, அந்த முன்னோர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். யாரெல்லாம் குலதெய்வத்திற்கு தீங்கு விளைவிக்கிற பெருமக்கள். அதனால பதிவின் மூலமா ஒரே ஒரு விஷயத்தை மறுபடியும் சொல்றேன். உங்க அப்பன், உங்க தாத்தன், பாட்டன் யாரும் இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. யாரையும் உணர முடியலன்னா வருத்தப்படாதீங்க. எல்லாரையும் உணர முடியும். அது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற இடம் எதுன்னா நீங்க வணங்குற குலசாமி இல்லை தான். அதை யார் ஒன்று சேர்ப்பான்னா உங்களை காக்கிற குலசாமி தான். அதனால ரொம்ப மனசுக்கு அவங்கள பார்க்கணும் அப்படின்னா குலசாமி எல்லைக்கு போங்களேன், போய் பாருங்க, உட்காந்து பாருங்க. ஒரு கணம் உண்மையா அப்படியே பரிபூரணமா நினைச்சு பாருங்க. உங்க மூச்சு காத்து அவங்க மேல சத்தியமா விழுகும், சத்தியமா விழுகும். அங்க எல்லையில இருக்க உங்க சாமி அதை விழ வைக்கும். நீங்க வைக்கிற கோரிக்கை, ஐயா என்னுடைய முன்னோர்களை உணரணும்னு நீங்க வைக்கிற கோரிக்கையை அந்த எல்லையில இருக்க சாமி நிறைவேற்றி கொடுக்கும். இதுதான் சத்தியமான உண்மை. அதனால காலத்துக்கு விட்டுறாதீங்க. நம்ம காலத்துக்கு அப்புறம் கூட நாம போய் சரணாகதி இணைஞ்சு நிக்கிற இடமா கூட நம்ம குலசாமி எல்லையா இருக்கு. நம்மளுடைய மூச்சு காத்தும் அந்த இடத்துல போய் நிற்கும். என் உயிர், இந்த உயிர் இந்த உடலை புரிஞ்சாலும், என்னுடைய ஆத்மா வேற தேகம் எடுத்தாலும், நான் மறைஞ்சாலும் என்னுடைய அடையாளம் பாதுகாக்கப்படுவது, பராமரிக்கப்படுவது அந்தந்த குலமக்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப, நல்ல செயல்களுக்கு ஏற்ப, தெய்வ செயல்களுக்கு ஏற்ப நம்ம குலசாமி எல்லையில நமக்கு இடம் கிடைக்கிறது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால அறிவு நண்பர்களுக்கு இந்த பதிவுல மறுபடியும் சொல்றேன், குலதெய்வங்கிறது சாதாரணமானதல்ல. உயிரற்ற நம்மளுடைய முன்னோர்களையும் உயிருள்ள நம்மளுடைய மக்கள் எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்தையும் பாதுகாத்து வர்ற ஆகச்சிறந்த எல்லை தான் நாம வணங்குற சாமி குலதெய்வ எல்லைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும் அன்பால் பிரிஞ்சு முன்னோர்களை பிரிஞ்சு வாடி ஏங்கி நிற்கிற ஒரு மக்களுக்கு கவலையே வேணாம், குலசாமி இருக்குன்னு சொல்றதுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.